நம்ம திருச்சி உறையூர்லேருந்து ஒரு கஸ்டமரும் பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து ஒரு கஸ்டமரும் இன்றைக்கி நம்மள்ட்ட இந்த அடுப்பு ரெண்டுமே ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு அடுப்புமே பார்த்தீங்கன்னாக்கா முப்பதுக்கு இருபத்தி நாலு, ரெண்டரைக்கு ரெண்டு அடுப்போட சைஸு, டபுள் burner போட்ட மாதிரி. இதில் வந்து நம்ம திருச்சியில் வாங்கினவங்க வந்து எயிட் எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. பெரம்பலூர் மாவட்டத்துலேருந்து ஆர்டர் பண்ணவங்க வந்து டுவெல் எம்எம் கல் போட்டு கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு அடுப்புமே இன்றைக்கி நம்ம டெலிவரிக்காக வச்சுருக்கோம். இந்த அடுப்பில் வந்து நம்ம burner கொடுத்துருக்கோம். ஸ்ட்ரைட் வாட்டத்தில் தான் நம்ம burner கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஒரு பர்னரை யூஸ் பண்ணாலும் ஒரு பர்னரில் வந்து உங்களுக்கு நெருப்பு வந்து கவர் ஆகும், உங்களுக்கு கல் கவர் ஆகிற மாதிரி நம்ம செட் பண்ணியிருக்கோம். டபுள் burner போட்டு யூஸ் பண்ணணும் தேவையில்லை, சிங்கிள் பர்னரே நீங்கள் போடலாம். அதாவது பாதி கல் உங்களுக்கு சூடாயிரும் உங்களுக்கு. நம்ம இந்த ரெண்டு அடுப்பு வச்சுருக்கோம். இதில் வந்து ஒரு அடுப்பு வந்து எயிட் எம்எம் கல் வருது. அந்த கல்லோட வெயிட் வந்து இருபத்தி எட்டு கிலோ வரும். கைப்பிடியோட சேர்த்தா இருபத்தொம்பது கிலோ வந்துடும். ஒன்றரை கிலோ கைப்பிடி வந்துடும். வெயிட்டு இருபத்தி ஒம்பது கிலோ வந்துடும். இது வந்து டுவெல் எம்எம்ல அரைஞ்சில் கல் போட்டிருக்கோம். அது வந்து நாற்பத்தி நாலு கிலோ வருது கல்லோட வெயிட்டு. கைப்பிடியோட சேர்த்தாக்கா நாற்பத்தஞ்சு கிலோ வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா கல் வெயிட்டு ஹெவியாக போடுறப்போ உங்களுக்கு சூடு நிற்கும். திக்னஸாக போடுறப்போ அதே நேரத்தில் சூடு இறங்க லேட் ஆகும். லைட் வெயிட்டில் நம்ம எயிட் எம்எம்ல போட்டோம் அப்படின்னாக்கா உடனே சூடு ஏறிடும், அதே சூடு இறங்கிரும். அவங்க வியாபாரத்தை பொறுத்து அவங்க கல் வாங்குறது தான். என்ன மாதிரி கேட்டாலும் நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறது தான். அந்த அடுப்போட வெயிட் வந்து இருபத்தெட்டு கிலோ வந்துடும் அடுப்போட வெயிட்டு. அந்த அடுப்பில் போட்டுருக்க அந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம ஹெவியாக தான் கொடுக்குறோம். அடுப்பில் போட்டுருக்க அந்த burner, controller, unit, hydraulic hose, copper, regulator எல்லாமே ஹெவியாக தான் கொடுக்குறோம். இந்த அடுப்புக்கும் அந்த மெட்டீரியலுக்கும் மூணு மாதம் கேரண்டி நம்ம கொடுக்குறோம். எந்த மாதிரி ஃபால்ட் வந்தாலும் நம்ம ரீஃபண்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம எந்த இடத்துல கேஸ் அடுப்பு வாங்க போனாலும் அந்த கேஸ் அடுப்பு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறோட அளவு தான். அவங்க யாருமே வந்து உங்களுக்கு திரும்பி ஏதாவது ஃபால்ட்டுனா நீங்களே அதை பார்த்துக்கணும். நம்ம போடக்கூடிய மெட்டீரியல் ஹெவிங்கிறனால தான் நம்ம இந்தளவுக்கு நம்ம கேரண்டியோட கொடுக்குறோம். ஏன்னா நம்மள்ட்ட வாங்குறது லோக்கல் தமிழ்நாடு இல்லாமல் அதர் ஸ்டேட் முதற்கொண்டு நம்மள்ட்ட வாங்கிட்டு இருக்காங்க. நம்பிக்கையின் பேரில் நம்மள்ட்ட வாங்குறாங்க. நம்ம இன்ன வரைக்கும் எந்த ஃபால்ட் இல்லாமல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட parotta stove கேஸ் அடுப்பு வந்து ஐயாயிரம் ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. தள்ளுவண்டி கடைக்கு தோசை கல் அடுப்போடு நம்ம கொடுக்குறோம். ரெண்டுக்கு ஒன்றரை சைஸு, லோ பட்ஜெட்டு. அதுலேயும் அடுப்பு மெட்டீரியல் ஹெவியாக தான் நம்ம போட்டிருப்போம். அதில் இந்த அடுப்பு நம்ம பார்த்த அடுப்பு வந்து எயிட் எம்எம் கல் போட்டு வந்து பத்தாயிரத்தி எழுநூறுபா வருது. டுவெல் எம்எம் கல் போட்டு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது. இதிலே லோ பட்ஜெட்டில் வேணாலும் நம்மளோட சிங்கிள் burner போட்ட அடுப்பும் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம இது இல்லாமல் கேஸ் அடுப்பு இல்லாமல் விறகு அடுப்பும் நம்ம ரெடி பண்ணுறோம். parotta stove, நார்மல் விறகு, செராமிக், rocket stove இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட பரோட்டா அடுப்பு வந்து விறகு அடுப்பு ஆறாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நம்ம கம்பெனியில் எல்லாமே ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க தான் எல்லாமே. நீங்கள் என்ன மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கேட்டாலும் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் arrahman gas stove மற்றும் wood stove manufacturer Trichy.